நேற்று நோட்டு நீ தான் பார்த்துக்க நல்ல போயிட்டு வந்துடுறேன் சாயங்காலம் அந்த அந்தவாண்டி போய் அருட்பெரும் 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 ஜோதி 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 தனிப்பெரும் கருணை ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி

சிவை சிவை சிதம்பர் ராமலிங்காய பரப்ரமணியே நம சிவை சிவை சிதம்பர் ராமலிங்காய பரப்ரமணியே நம ராமலிங்காய ஓம் பிரமனந்த சதாசிவ சத்குரு ஆறுமுக அரங்க மகா தேசிகாய நம ஓம் பிரமனந்த சதாசிவ சத்குரு ஆறுமுக அரங்க மகா தேசிகாய நம ஓம் பிரமனந்த சதா சிவ சத்குரு ஆறுதங்க மகாதிக்கு திருவடி ஞானம் சிவலோகம் சேர்க்கும் திருவடி ஞானம் சிறை மலம் மீட்கும் திருவடி ஞானமே பின் சித்தி முத்தியே ஓம் சுப்பிரமணியர் திருவடிகள் போற்றி ஓம் மகத்தியர் திருவடிகள் போற்றி ஓ ஓம் மகப்பை சித்தர் திருவடிகள் வடிகள் போற்றே ஓம் அஸ்வினி தேவர் திருவடிகள் போற்றி ஓம் மத்திரி மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் அனுமான் திருவடிகள் போற்றி அம்பிகாநந்தர் திருவடிகள் போற்றி ஓ மருணகிரிநாதர் திருவடிகள் போற்றி ஓ மருள்நந்தி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி ஓ மல்லமா பிரபு திருவடிகள் போற்றி ஓ மல்கண்ணி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் இடைக்காரர் திருவடிகள் போற்றி ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் வடிகள் ஓம் ராமதேவர் திருவடிகள் போற்றி ஓம் ராமானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் உமாபதி சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி ஓம் அப்பையார் திருவடிகள் போற்றேன் ஓம் கஞ்சமலை சித்தர் திருவடிகள் வடிகள் ஓம் கடைப்பிள்ளை சித்தர் திருவடிகள் வடிகள் ஓம் கழிவேலி சித்தர் திருவடிகள் வடிகள் ஓம் கண்ணானந்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் திருவடிகள் போற்றி ஓம் கனநாதர் திருவடிகள் போற்றி ஓம் கணபதிதாசர் திருவடிகள் போற்றி ஓம் கதம்ப மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் கபிலர் திருவடிகள் போற்றி ஓம் கமல முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் கருவூர் தேவர் திருவடிகள் போற்றி ஓம் கல்லூரி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கல்லைக்கோட்டு முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் கௌபால சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கனராமர் திருவடிகள் போற்றி ஓம் காக புஜண்டர் திருவடிகள் போற்றி ஓம் காசிபர் திருவடிகள் போற்றி ஓம் காலாங்கிநாதர் திருவடிகள் போற்றி ஓம் குகை நமச்சிவாயர் திருவடிகள் போற்றி ஓம் புதம்பை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் குமரகுருபரர் திருவடிகள் போற்றி ஓம் குரு தட்சிணாமூர்த்தி போற்றி ஓம் குரு ராஜர் திருவடிகள் போற்றி ஓம் குறும்பை சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் கூர்மானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் கொங்கணேஸ்வரர் திருவடிகள் போற்றேன் ஓம் கோரக்கர் திருவடிகள் போற்றேன் ஓம் கௌசிகர் திருவடிகள் போற்றேன் ஓம் கௌதமர் திருவடிகள் போற்றேன் ஓம் சங்கமுனி சித்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் சங்கர மகரிஷி திருவடிகள் போற்றேன் ஓம் சங்கிலி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் சச்சிதானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சட்டநாதர் திருவடிகள் போற்றி ஓம் சந்திகேசர் திருவடிகள் போற்றி ஓம் சத்யானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் சிவயோக மாமுனிவர் திருவடிகள் போற்றேன் ஓம் சிவ வாக்கியார் திருவடிகள் போற்றி ஓம் சிவானந்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் சுகபிரம்மர் திருவடிகள் போற்றேன் ஓம் சுந்தரானந்தர் திருவடிகள் போற்றேன் ஓம் சுந்தரமூர்த்தி திருவடிகள் போற்றேன் ஓம் சூத முனிவர் திருவடிகள் போற்றேன் திருவடிகள் போற்றேன் ஓம் சூழ முனிவர் திருவடிகள் போற்றேன் ஓம் சேது முனிவர் திருவடிகள் போற்றேன் ஓம் திருவடிகள் போற்றேன் ஓம் ஜம்பு மகரிஷி திருவடிகள் போற்றேன் ஓம் ஜமதக்னி திருவடிகள் போற்றேன் ஓம் ஜனகர் திருவடிகள் போற்றேன் ஓம் ஜனந்தனர் திருவடிகள் போற்றேன் ஓம் ஜனாதனர் திருவடிகள் போற்றேன் ஓம் ஜனக்குமாரர் திருவடிகள் போற்றி ஓம் ஜெகநாதர் திருவடிகள் போற்றி ஓம் ஜெயமுனிவர் திரு வடிகள் போற்றி ஓம் சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் தமாரானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் தன்வந்திரி திருவடிகள் போற்றி ஓம் தாயுமான சுவாமிகள் திரு வடிகள் ஓம் தானந்தர் திரு வடிகள் ஓம் திருகோண சித்தர் திரு வடிகள் ஓம் திருஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி ஓம் திருநாவுக்கரசர் திருவடிகள் போற்றி ஓம் திருமாளிகை தேவர் திருவடிகள் போற்றி ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி ஓம் திருவாச முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் தேரையர் திருவடிகள் போற்றி ஓம் நந்தனார் திருவடிகள் போற்றி ஓம் நந்தீஸ்வரர் திருவடிகள் போற்றி ஓம் நாகாந்த சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் நாரதர் திருவடிகள் போற்றி ஓம் நொண்டி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் பட்டினத்தார் திருவடிகள் போற்றி ஓம் பத்ரகிரியார் திருவடிகள் போற்றி ஓம் பதஞ்சலியார் திருவடிகள் போற்றி ஓம் பரத்து வாசர் திருவடிகள் போற்றி ஓம் பரமானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் பராசரிஷி திருவடிகள் போற்றி ஓம் பாம்பாட்டி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் பிங்கள முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் ீசர் திருவடிகள் போற்றி ஓம் பிருகு மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் பிரம்ம முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் கீர் முகம்மது போற்றி ஓம் குன்னா தீசர் திருவடிகள் போற்றி ஓம் குலத்தீசர் திருவடிகள் போற்றி ஓம் புலிப்பானி சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் பூனை கண்ணார் திருவடிகள் போற்றி ஓம் போக மகாரஷி திருவடிகள் போற்றி ஓம் அச்ச முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் மஸ்தான் திருவடிகள் போற்றி ஓம் மயூரேசர் திருவடிகள் போற்றி ஓ மாணிக்க வாசகர் திருவடிகள் ஓ ஓம் திரு திருவடிகள் போற்றி ஓ மாலாங்கன் திருவடிகள் முருகண்ட ஓம் திரு திருவடிகள் போற்றி ஓ முத்தானந்தர் திருவடிகள் போற்றி ஓ மெய்கண்ட தேவர் திருவடிகள் போற்றி ஓம் மௌன சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் யாக்கோபு திருவடிகள் போற்றி ஓம் யோகி முனிவர் திருவடிகள் போற்றி ஓம் யோக சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் யோகானந்தர் திருவடிகள் போற்றி ஓம் ரோம ரிஷி திருவடிகள் போற்றி ஓம் வசிஷ்ட மகரிஷி திருவடிகள் போற்றி ஓம் வரதரிஷி திருவடிகள் போற்றி ஓம் வரதரிசி திருவடிகள் போற்றி ஓம் வராகமிகி திருவடிகள் போற்றி ஓம் வால்மீகி திரு வடிகள் போற்றி ஓம் விஸ்வாமித்ரர் திருவடிகள் போற்றி ஓம் வியாக்கிரமர் திருவடிகள் போற்றி ஓம் வியாசமுனிவர் திருவடிகள் போற்றி ஓம் விளையாட்டு சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் வேதாந்த சித்தர் திருவடிகள் போற்றி ஓம் ஆறுமுக மகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றேன் ஓம் சித்தர் சிகனங்கள் திருவடிகள் போற்றி போற்றி காப்பான கருவூரார் கோகநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர் மூப்பான குங்கணரும் பிரம்மசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மையுள்ள இடைக்காடர் சண்டிகேசர் வாப்பான பாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புத்தானே ஓம் ஆறுமுக அரங்க மகாதீசிகாய நம ஓம் ஆறுமுக அரங்க மகாதீசிகாய நம ஓம் ஆறுமுக அரங்க மகாதீசிகாய நம அன்பர்கள் அனைவரும் தம் தம் வேண்டுகோள்களை குருநாதர் திருவடியில் வேண்டிக்கொள்ளுமாறு அன்போடு வேண்டி கேட்டுக் அன்பர்கள் வேண்டிய வேண்டுகோள்கள் அனைத்தும் வேண்டிய வண்ணம் விரைந்து நிறைவேற ஆசான் பொன் திருவடியில் பணிந்து வேண்டுகிறோம் ஓம் முருகா இதனால் வரை நாங்கள் அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ புரிந்தோ புரியாமலோ செய்த குற்றங்களையெல்லாம் மன்னித்து எங்களையும் ஒரு பொருட்டாக மதித்து ஏற்றுக்கொள்ளுமாறு உமது புனித திருவடி பணிந்து வேண்டுகிறோம் நாங்கள் யாவரும் இந்த பிறவியிலும் இனி எடுக்கும் எந்த பிறவியிலும் உமது திருவடியை என்று நம்பி ஜென்மத்தை கடைவேற்ற அருள் புரிய வேண்டி உமது திருவடி பணிந்து வேண்டுகிறோம் ஓம் முருகா இன்றைய பொழுது இனிய பொழுதாக அமைவதற்கு அருள் புரிய வேண்டுகிறோம் அடியின் பாதியாகாமல் இருப்பதற்கு அருள் புரிய வாழ்கவே வாழ்க எண்ணந்தி திருவடி வாழ்கவே வாழ்க வளம் சிவாய ஆறுமுக மகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க சிவாய ஆறுமுக அரங்க மகா தேசிக சுவாமிகள் சிவாய ஆறுமுக அரங்க மகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க குருவே சரணம் குருவே துணை சத்தியமே அகத்தியம் அகத்தியமே யே और हमारे निकलने

آنند ارن سوامیپتی